முகிலனின் பெயரை ஆசிரியர் சொல்லிய போது திரும்பி அவனை பார்த்தாள் ராணி. எழுந்து நின்ற முகிலனை எல்லோரும் பார்த்ததற்கும் ராணி பார்த்ததற்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. மேல்நிலை பரீட்சை எழுத தயாராகி கொண்டிருந்த முகிலன் வகுப்பில் சிறந்து விளங்கியதால் அவன் மீது எல்லோரும் ஒருவித பொறாமை மனநிலையை கொண்டிருந்தனர். நேற்று வகுப்பில் நடந்த பரீட்சையிலும் சிறந்த மதிப்பெண்கள் பெற்றிருந்ததாலேயே அவனின் பெயரை ஆசிரியர் அழைத்திருந்தார். ஆனால் ராணிக்கு அவன் மீது ஆரம்பத்தில் சற்று பொறாமை கலந்த உணர்வு இருந்தாலும் போக போக அவனின் மீது ஒருவித ஈர்ப்பு தான் ஏற்பட்டிருந்தது. அந்த ஈர்ப்பு அவளையும் அறியாமல் அவன் மேல் காதல் உணர்வை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அதனை சொல்லி அவனின் படிப்பு பாழாக்கி விடக்கூடாது என்ற சிந்தனையில் தனக்குள் அதனை மறைத்துக் கொண்டாள். பரீட்சை முடிவடையும் நாளன்று எப்படியும் அவனிடம் தனது காதலை சொல்லிவிட வேண்டும் என்ற முடிவோடு தனது கல்வியில் கவனத்தை செலுத்தி இருந்தாள் ராணி. முகிலனை பாருங்க, நூற்றுக்கு நூறு எடுத்திருக்கிறான். நீங்க எல்லாம் என்ன மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க? இப்படியே போனா எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுவீங்க. கொஞ்சம் கவனம் எடுத்து படிங்க. வாழ்த்துக்கள் முகிலன், நீதான் எங்க ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்க போற. எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் முகிலனை. ஆசிரியர் முகிலனை பாராட்ட பாராட்ட ராணியை தவிர மற்ற எல்லோரின் முகங்களும் கோபத்தில் தகித்தாலும் வேண்டா வெறுப்பாக கைகளை தட்டி கொண்டார்கள். எல்லோரும் கைத்தட்டிய பின்னரும் ஒரு கை மட்டும் தட்டி கொண்டிருந்த போது எல்லோரும் அந்த கைகளுக்குரிய ராணியை பார்க்க தொடங்கினார்கள். அப்போது முகிலனும் தனக்காக கைத்தட்டி கொண்டிருக்கும் ராணியை பார்த்து புன்னகைத்தான். அப்போது ராணியின் அருகில் இருந்த அவளின் தோழி சுசி மிக வேகமாக ராணியின் கையை பிடித்து இழுத்தாள். அவள் அவ்வாறு இழுத்த போதுதான் சுயநினைவுக்கு வந்த ராணி தனது செயலை எண்ணி வெட்கமடைந்தாள். இப்போது மணி ஒலிக்கவே ஆசிரியர் சென்றுவிட இதுதான் தங்களுக்கு கிடைத்த துருப்புச் சீட்டு என எண்ணிக்கொண்ட அவனின் நண்பர்கள் அவனை அவளுடன் சேர்த்து வைத்து கலாய்க்க தொடங்கினார்கள். ஓ, லவ் பண்ணினா தான் படிப்பு வரும் போல இருக்குடா, நம்மளும் பண்ணலாமாடா? என்ன ராணி, அவனை மட்டும்தான் லவ் பண்ணுவீங்களோ, எங்களை லவ் பண்ண மாட்டீங்களோ? டேய் முகில், நீ மச்சக்காரன்டா, படிப்பு முடிச்சதோட கல்யாணத்துக்கு ஆளையும் கொண்டு போற, நாங்க பாவண்டா, எங்களுக்கும் ஆள் சேர்த்து தாடா. ஆளுக்கால் மாற்றி மாற்றி முகிலனையும் ராணியையும் கலாய்க்க தொடங்க எதுவும் புரியாதவனாக ராணியை கோபமாக பார்த்தான் முகிலன். அவனின் கோப பார்வையை பார்த்த ராணி பயந்தாள். மன்னிச்சிடு என்று கண்களால் சொன்னபோது முகிலனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அமைதியாக இருந்தவன் பாட புத்தகம் ஒன்றை திறந்து அதில் மூழ்கி போனான். தன்னால் அவனுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு விட்டதே என்ற கவலையில் கண்ணீர் வடித்தாள் ராணி. என்ன மன்னிச்சிடு முகில், நான் செஞ்சது தப்புதான், ஆனா எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கு, எக்ஸாம் முடிய சொல்லலாம் என்றுதான் இருந்தேன், ஆனா சொல்ல வேண்டி வந்துட்டுது. ஆனா நீ யோசிக்காத, முதல்ல படிப்பு முக்கியம், மற்றத பிறகு பாத்துக்கலாம். அன்புடன் உன்னை விரும்பும் ராணி. இவ்வாறு ஒரு கடிதம் ஒன்றை சுருக்கமாக எழுதியவள் இடைவேளையின் போது யாரும் பார்க்காத நேரத்தில் அவனின் புத்தகம் ஒன்றுக்குள் வைத்தாள். இடைவேளை முடிந்ததும் வகுப்பில் நுழைந்த முகிலன் அந்த புத்தகத்தை திறந்து பார்க்காமலேயே பையனுள் வைத்து விட்டான். அவன் அவ்வாறு வைப்பதை பார்த்த ராணி கவலையடைந்தாள். அவனை தன் பக்கம் திருப்ப எடுத்த முயற்சிகள் எதற்கும் அவன் அவளை திரும்பி பார்க்காததால் அது தோல்வியில் முடிந்திருந்தது. நண்பர்களின் நக்கல் பேச்சுகளை தவிர்ப்பதற்காக ராணியின் பக்கம் திரும்புவதை தவிர்த்திருந்தான் முகிலன். பள்ளி முடிந்து அவரவர் பிரிந்து போன போது ராணியின் தாயார் வந்திருந்ததால் முகிலனை அவளால் சந்திக்க முடியாமல் போயிருந்தது. மறுநாள் முகிலன் பள்ளிக்கு வந்தபோது அவனில் நிறைய மாற்றங்களை உணர்ந்தாள் ராணி. அவனும் தன்னை காதலிப்பதை அறிந்த போது அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தாள் ராணி. அப்போதுதான் முகிலனை தலைமை ஆசிரியர் வருமாறு மாணவர் தலைவன் ஒருவன் வந்து சொன்னான். அதனால் அங்கு புறப்பட்டு போனான் முகிலன். அங்கே அவன் சென்றடைந்த போது காவல்துறையை சேர்ந்த இருவர் வந்திருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தான் முகிலன். அப்போது அவனின் பின்னால் வந்த அந்த மாணவர் தலைவன் கையில் முகிலனின் பள்ளிப்பை இருந்தது. அதை கொட்டு இந்த மேஜையில தலைமை ஆசிரியரின் உத்தரவின் பேரில் மாணவர் தலைவன் முகிலனின் பள்ளிப்பையை கொட்டிய போது அதற்குள் இருந்து சில போதைப் பொருள் பாக்கெட் வந்து விழுந்தன. அதை எடுத்து முகர்ந்து பார்த்த காவலர் ஒருவர் அது போதைப் பொருள்தான் என்பதை உறுதி செய்து முகிலனை தங்களுடன் அனுப்பி வைக்குமாறு தலைமை ஆசிரியை கேட்டுக்கொண்டனர். அதற்கு மேலும் அவராலும் எதுவும் செய்ய முடியவில்லை. அழைத்து செல்லுமாறு கூறிவிட்டார். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த முகிலன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். இது எப்படி நடந்தது என்ற சிந்தனை எழுந்த போது ராணிதான் அவனின் ஞாபகத்தில் வந்து நின்றாள். ஐயோ, ஏமாந்துட்டனே, என்னை காதலிப்பதாக நாடகமாடி தன் வஞ்சத்தை தீர்த்து கொண்டிருக்கிறாள் என்பதை அவன் உணர்ந்த போது காலம் கடந்து விட்டிருந்தது. சிறைக்கு முகிலன் போனதால் இப்போது அவனின் வகுப்பு மகிழ்ச்சியில் திளைத்திருந்தது. ஆனால் சிறையில் தேர்வெழுதி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருந்தான் முகிலன். ஆனாலும் ராணி செய்த சதியை நினைத்து நினைத்து அவள் மேல் வெறுப்புடன் இருந்தான் அவன். ஆனால் முகிலன் நினைப்பது போன்று ராணி அவனை ஏமாற்றி இருக்கவில்லை. அவள் கடிதத்தை வைக்கும் போது இடைவேளையின் போது வெளியே சென்றிருந்த அவளின் தோழி ஒருத்தி ஏற்கனவே திட்டமிட்டபடி அவளின் நண்பன் கொடுத்திருந்த சில போதைப் பொருட்களை அவனின் பையனுள் வைத்துவிட்டு சென்றாள். வீட்டிற்கு சென்ற முகிலன் மாலையில் படிப்பதற்காக புத்தகத்தை எடுக்கும் போதுதான் ராணி வைத்திருந்த கடிதத்தை பார்த்தான். எடுத்து படித்தவன் அவள் தன்மேல் கொண்டுள்ள காதலை கண்டு வியந்து அவளை விரும்ப ஆரம்பித்திருந்தான். பள்ளி பையனுள் போதைப் பொருட்கள் இருப்பதை அறியாத முகிலன் மறுநாள் பள்ளி சென்ற போது ஏற்கனவே திட்டமிட்டபடி காவல்துறைக்கு தகவலை அனுப்பி அவர்களை வரவைத்து அவனை கைது செய்து சிறையில் அடைத்து இருந்தார்கள் அவனின் தீய நண்பர்கள். கற்றலில் கவனத்தை செலுத்தினால் எந்த தடை வந்தாலும் வென்றே தீருவீர்கள். கற்றலில் காதலை புகித்தினால் காதல் கூடி கற்றல் விலகிவிடும். தீய நண்பர்கள் அருகில் இருந்தால் நம் கனவுகள் கூட தீயாய் கருகிவிடும். அண்ணா, அந்த மஞ்சள் கலர் சேலை எடுத்து காட்டுங்க. அடுத்த வாரம் ஒரு திருமண நிகழ்வுக்கு செல்லவிருந்த சாந்தி தனக்கு புடவை ஒன்று எடுப்பதற்காக கடைக்கு வந்திருந்தாள். கடைக்காரரும் அவள் கேட்ட புடவைகளை ஒவ்வொன்றாக எடுத்து போட்டு கொண்டிருந்தான். ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டிருந்தவள் எதனை இறுதியாக தெரிவு செய்வது என்பது தெரியாமல் தடுமாறினாள். அப்போது அங்கு வந்திருந்த ஒருவன் சாந்தியின் தடுமாற்றத்தை கண்டு, இந்த சாரி உங்களுக்கு நல்லா இருக்கும், இதையே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவள் முதலில் தெரிவு செய்த மஞ்சள் புடவையையே தெரிவு செய்தான். சட்டென திரும்பி அவன் யாரென பார்த்தாள் சாந்தி. பொதுவான மாநிறம், ஆனால் கண்களில் சிரிப்பும் சற்று உயரமாகவும் காணப்பட்டான். அவன் எடுத்து தந்துவிட்டு உடனடியாக அங்கிருந்து ஆண்கள் பகுதிக்கு நகர்வதை பார்த்தாள் சாந்தி. பின்னர் திரும்பி அவன் தெரிவு செய்த மஞ்சள் புடவையையே பேக் செய்யுமாறு கடைக்காரனிடம் கேட்டுக்கொண்டாள். பின்னர் மறுபடியும் திரும்பி பார்த்த போது அவன் ஆண்கள் பகுதியில் தனக்கான ஆடையை தெரிவு செய்து கொண்டிருப்பதை பார்த்து அவனை நோக்கி சென்றாள் சாந்தி. தம்பிக்கு ஷர்ட் எடுக்க வேண்டும் என எண்ணியவாறே சென்றவள் உண்மையில் அவனை பார்ப்பதற்காகவே அங்கு சென்று இருந்தாள். அவன் சில சட்டைகளை பார்த்து கொண்டிருந்த போது அருகில் வந்த சாந்தி, இந்த ஆஷ் கலர் உங்களுக்கு நல்லா இருக்கும் என சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அவள் அங்கு வருவாள், தன்னுடைய ஆடையை அவள் தெரிவு செய்வாள் என்பதை எதிர்பார்த்திருக்காத மனோவுக்கு அவளே ஒரு ஆடையை தேர்வு செய்து தந்தது மகிழ்ச்சியை ஏற்படுத்த அவளை பார்த்தான். ஆனால் அதற்குள் அவள் கடைக்காரனிடம் தனது தம்பிக்கான சட்டையை கேட்டுக் கொண்டிருந்தாள். அவன் தன்னை பார்ப்பதை உணர்ந்த சாந்தியும் அதே நேரம் திரும்பி அவனை பார்த்தாள். Thanks மெலிதாக மனோவின் உதடு பிரிந்து சொல்லிக் கொண்ட போது சாந்தியின் உதடும் thanks என சொல்லிக் கொண்டது. இப்போது புன்னகைத்தபடியே சாந்தியின் அருகில் வந்து நின்ற மனோ பேச்சு கொடுக்க தொடங்கினான். ஏன் உங்க தோழியை கூட்டி வந்திருக்கலாமே, அவங்க நல்லதா பார்த்து சொல்லி இருப்பாங்க. அவனின் அந்த கேள்விக்கு அதே பதிலையே திருப்பி கொடுத்தாள் சாந்தி. ஏன் நீங்களும் உங்க ஃப்ரெண்டை கூட்டி வந்திருந்தா செலக்ட் பண்ணி சொல்லி இருப்பார். அவளுடன் ஏதாவது உரையாட வேண்டும் என்று நினைத்து அவளுக்கு சொன்னதையே அவள் திருப்பி சொன்னது மனோவுக்கு சிரிப்பை வரவழைத்தது. ஓ, நல்லா தான் பேசுறீங்க, உங்க பேரு என்ன? முதல்ல உங்க பேரை சொல்லுங்க. என் பெயர் மனோ. தங்கச்சிக்கு கல்யாணம், அதான் ட்ரெஸ் எடுக்க குடும்பத்தோட வந்தேன். அவங்க கீழ்ப்பகுதியில இருக்காங்க, நான் எனக்கு ஷர்ட் பார்க்க மேல வந்துட்டேன். ஓ அப்படியா, எனக்கும் ஒரு கல்யாணம் தான், அதுக்கு தான் ஒரு சாரி எடுக்க வந்தேன். நாங்க மாப்பிள்ளை சைடு தான். அப்படி என்றால் உங்க தங்கச்சி பெயர் வளர்மதியா? ஆமா, என் தங்கச்சியின் பேர் வளர்மதி தான். ஓ அப்படியா, அப்படி என்றால் அந்த கல்யாணத்துக்கு தான் நானும் வரேன். மாப்பிள்ளை எங்க சொந்தக்காரர் தான். ஓ அப்படியா, அப்படி என்றால் இன்னும் ஒரு தரம் உங்களை மீட் பண்ணலாம், நிச்சயமாக சந்திக்கலாம். இனி நீங்களும் எனக்கு சொந்தக்காரன் தானே. ஓ என்ன சொன்னீங்க, உங்களுக்கு சொந்தக்காரனா? அப்படி என்றால்? ஐயோ, நான் அத அந்த அர்த்தத்துல சொல்லல. எங்க சொந்தக்காரர் உங்க தங்கச்சியை கட்டுனா நீங்களும் எங்களுக்கு சொந்தக்காரர் ஆகிடுவீங்க, அதத்தான் சொன்னேன். ஓ அப்படியா, ஓகே ஓகே, சரி நான் கீழே போறேன், கல்யாணத்துல சந்திப்போம். நிச்சயமா நான் உங்களை கல்யாணத்துல சந்திக்கிறேன். கல்யாணத்தில் சந்திப்போம் என்பதை மிக அழுத்தமாக மனோ சொன்னபோது புருவத்தை உயர்த்தி ஆச்சரியமாக அவனை பார்த்தாள் சாந்தி. அதற்கு மேல் அங்கு நிற்க அவளுக்கு சங்கடமாக இருந்தது. கடைக்காரர் பேக் செய்து தந்த சட்டையையும் வாங்கி கொண்டு அங்கிருந்து நடக்க தொடங்கினாள் சாந்தி. தனது பைக்கில் ஏறிக்கொண்ட சாந்தியின் மனம் சிறகடித்து பறக்கத் தொடங்கி இருந்தது. திடீரென கிடைத்த ஒரு உறவும் அவனின் புன்னகையும் அவனின் பேச்சும் அவளை ஏதோ செய்ய தொடங்கி இருந்தது. அவனை பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவளுள் எழுந்த போது அவன் மெல்ல மெல்ல தன் மனதில் நுழைவதையும் உணர்ந்து கொண்டாள். இவ்வளவு காலமாக எத்தனையோ கடைகளுக்கு சென்று வந்தும் இப்படி ஒருவனை சந்திக்காத போது இன்று மட்டும் ஏன் இது நடந்தது என்பது அவளால் கடைசி வரை அறிந்து கொள்ளவே முடியவில்லை. அன்றிலிருந்து திருமண நாள் வரும் வரை சாந்தியின் மனம் பட்ட பாடு அவளுக்கு மட்டுமே தெரியும். அடுத்து வந்த நான்கு நாட்களும் மெல்ல மெல்ல சாந்தியின் மனதில் நுழைந்திருந்த மனோ அவளின் ஒவ்வொரு ரத்த அணுக்களிலும் கலந்து இருந்தான். எப்போது அவனை சந்திப்போம் என்ற சிந்தனையில் இருந்தவளுக்கு திருமண நாளும் விரைவாக வந்து சேர்ந்து அவளின் எதிர்பார்ப்பை கூட்டியிருந்தது. காலை எழுந்து தலைக்கு குளித்தவள் அவன் தெரிவு செய்து தந்திருந்த புடவையை முகர்ந்து பார்த்து அதனையே விருப்பத்துடன் கட்டிக்கொண்டாள். அவனுக்கு பிடித்த உடையில் இன்று அவனின் முன்னால் செல்வதற்காக தன்னை ஒப்பனை பண்ணி கொண்டவள் அடிக்கடி கண்ணாடியில் பார்த்து தன் அழகை தானே ரசித்துக் கொண்டாள். பின்னர் தனது பைக்கை எடுத்துக்கொண்டு மண்டபத்தை சென்றடைந்தாள் சாந்தி. மண்டப வாசலில் வருபவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்த அவனை கண்டு மலர்ந்தவள் அடுத்த கணமே அதிர்ச்சியும் அடைந்தாள். ஆம், அவனுக்கு பக்கத்தில் அவனுடைய மனைவியும் நின்றவாறு அவளை வரவேற்றாள். அது போதாதென்று அவனே தனது மனைவி என்று அந்த பெண்ணை சொல்லி சாந்திக்கு அறிமுகப்படுத்தியும் வைத்தான். அத்தோடு தனது மனைவியிடம் சாந்தியை மாப்பிள்ளை வீட்டார் என்று சொல்லி அறிமுகப்படுத்தியும் வைத்தான். இப்போது சாந்திக்கு தலை சுற்றி கொண்டு வருவதாக உணர்ந்தாள். கண்களில் பொசுக்கென்று வந்த கண்ணீரை கட்டுப்படுத்தியவாறே எதுவும் பேச முடியாமல் மெல்ல மெல்ல நடந்து இருக்கை ஒன்றில் அமர்ந்து கொண்டாள். அடப்பாவி, நீ திருமணம் செய்தவனா? இது தெரியாமல் உன்னை நான் லவ் பண்ணிட்டேனே, அப்ப ஏண்டா அப்படி நடந்து கொண்டாய்? இல்ல இல்ல, அவன் சரியா தான் நடந்து கொண்டான் போல, நான் தான் தப்பா நினைத்து கொண்டேனோ? ஐயோ, ஒரே குழப்பமா இருக்குதே, என்ன கொடுமை இது, இப்ப நான் என்ன செய்வேன்? தலையில் கை வைத்தவாறு தன் மனதுள் புலம்ப தொடங்கி இருந்தாள் சாந்தி. எதனையும் தீர விசாரிக்காமல் நமக்குள்ளேயே மனக்கோட்டையை பெரிதாக கட்டி கொண்டால் வாழ்க்கையில் நாம் தான் துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். ஆண் திருமணமானவன் என்பதை பெண் அறிவதற்காக ஏதாவது ஒரு அடையாளம் திருமண நாளில் ஆணுக்கும் பொறிக்கப்பட வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.